அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். எல்லாம் நல்லா இருப்பீங்க, எல்லாம் நல்லா இருக்கணும். நீங்க நம்ம பார்க்க போற தலைப்பு, ஒரு பெண் எப்பொழுது முழுமை அடைகிறார்? கண்டிப்பா எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். அவளுக்குன்னு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் பொழுது, திருமணமாகி ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் போதுதான் ஒரு பெண் முழுமை அடைகிறாள் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முன்னோர்களும் நிறைய பெரியோர்களும் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அது உண்மை எனக்கு கேட்டா கண்டிப்பா உண்மைதான். ஆனா ஒரு ஆண் எப்பொழுது முழுமை அடைகிறான் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தன் குடும்பத்திற்காக ஒரு 10க்கு 10 ரூமாவது கட்டி அதில் தன் குடும்பம் சந்தோஷமாக இருக்கிறதை பார்க்கும் பொழுதுதான் ஒரு ஆண் முழுமை அடைகிறான் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்துங்க. நல்லா யோசனை பாருங்க. உங்களை நிறைய பேர் வந்து வீடு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணியிருப்பீங்க, அல்லது வீடு கட்டியும் முடிச்சிருப்பீங்க. அதுல இருக்கக்கூடிய ஒரு சந்தோஷம் வேற எதுலையும் கிடைக்காது. கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்கும் போது கிடைக்கக்கூடிய சந்தோஷம் அது மிகப்பெரியதுதான், அது மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனா அதே குழந்தை தன்னுடைய சொந்த வீட்டில் விளையாடும் பொழுது பார்க்கக்கூடிய ஒரு தகப்பனின் மனம் மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கும். அதுவும் நிறைய குடும்பங்கள்ல முதல் தலைமுறையாக, அதாவது தன்னுடைய தாத்தா செய்யாததை, தன்னுடைய தகப்பன் செய்யாததை ஒரு தனி மனிதன் அவர் செஞ்சு, அதாவது ஒரு வீட்டை கட்டி ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணி அந்த வீட்டுல அந்த கிரகப்பிரவேசம் முடிஞ்சது அன்னைக்கு அவர் நிம்மதியா தூங்குவார் இல்லைங்களா? கடன் இருக்க தான் செய்யும், கடன் இல்லாம யாருனாலும் வீடு கட்ட முடியாது. இருந்தாலும் நம்ம சொந்த வீட்டுக்கு வந்துட்டோம் அப்படிங்கிற அந்த மன நிறைவு ஒரு ஆண்மகனை இன்னும் 25-30 ஆண்டுகளுக்கு வந்து வேகமாக ஓட வைக்கக்கூடிய ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்துதுன்னு சொன்னா அது மிக இல்லை. அப்படியாப்பட்ட வீடு கட்டுற யோகம் ஒரு மனிதனுக்கு எப்பொழுது வரும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். வீடு கட்டும் யோகம் அப்படிங்கிறதே நேரடியாக ஒரு மனிதனின் ஜாதகத்தில் 4ஆம் இடத்தை குறிக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாம செவ்வாயுடைய காரகம், செவ்வாய் இருக்கக்கூடிய வீடு, சுக்கிரனுடைய ஆதிபத்தியம், சுக்கிரன் இருக்கக்கூடிய வீட்டை குறிக்கக்கூடிய விஷயம் இந்த ஒரு மனிதன் வீடு கட்டக்கூடியது. இது பெண்களுக்கும் பொருந்துமா? கண்டிப்பா பொருந்தும். பெண்களுடைய ராசி நட்சத்திர பிரகாரமும் ஒரு மனைவிக்கு வந்து நான் மேல் சொல்லக்கூடிய அது சொல்ல போற அந்த விஷயங்கள் இருந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க வீடு கட்டுவீங்க. இதுல நம்ம ரெண்டு விஷயம் பார்க்க போறோம். ஒண்ணு, வீடு எந்த அமைப்பில் இருந்தா கட்டுவோம். அப்படி ஆரம்பிக்கப்பட்ட வீடு ஏதோ ஒரு காரணத்துக்காக, ஏதோ ஒரு சூழலுக்காக அந்த வீடு பகுதியில் நின்று போயிருதுங்க. நாங்க பேஸ்மட்டம் கட்டிட்டோம், பேஸ்மட்டம் போட்டுட்டோம், அதுக்கு மேல கட்ட முடியல. நாங்க பில்லர் போட்டோம், அதுக்கு மேல கட்ட முடியல, ஏதோ ஒரு காரணத்துக்காக நின்று போயிருது அப்படின்னு சொல்லக்கூடிய கேட்கக்கூடியவங்களுக்கும் இந்த ஒரு வீடியோ வந்து மிக பயனுள்ளதாக இருக்கும் நான் நம்புறேன். முதல்ல நம்ம பாசிட்டிவாக வீடு கட்டுவது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்ப நீங்க எடுத்துக்காட்டுக்காக மேச லக்கணமா இருக்கிறீங்க, உங்க லக்கணத்துக்கு 4ஆம் இடத்து அதிபதி மேசம் 1ஆம் வீடுன்னு வச்சுக்கிட்டீங்கன்னா 2ஆம் வீடு ரிஷபம், 3ஆம் வீடு மிதுனம், 4ஆம் வீடுங்கிறது கடகம். இந்த 4ஆம் வீட்டு அதிபதியோ அல்லது சந்திரனோ அல்லது அந்த வீட்டில் நிற்கக்கூடிய கிரகம் தான் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீடு எப்ப கட்டுவீங்க அப்படிங்கிறத மிக தெளிவாக சொல்லும். இது கூட நம்ம செவ்வாயும் எடுத்துக்கலாம், சுக்கிரனையும் எடுத்துக்கலாம், குருவுடைய பார்வையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்படி பார்க்கும்போது இப்ப உங்க லக்கணத்துக்கு 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு, அல்லது சந்திரன் இருக்கிறாரு, அல்லது செவ்வாய் அங்க இருந்து நீச்ச பங்கம் ஆகிறார். ஏன்னா அங்க செவ்வாய் நீச்சம் இல்லைங்களா, நீச்ச பங்கம் ஆகிறார். நீச்ச பங்கம்னா என்ன? மேசத்துல சந்திரன் இருந்து கடகத்துல செவ்வாய் இருந்தாருன்னா அவர் வந்து பரிவர்த்தனையாகி நீச்ச பங்கம் ஆயிடுவார். அல்லது சந்திரனுக்கு பதிலாக குருவும் அங்க சேர்ந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. அதாவது கடகத்திலே குரு இருந்தாருனாலும் கண்டிப்பா அவங்களுக்கு வந்து 9ஆம் இடத்து அதிபதி இல்லைங்களா, அந்த அடிப்படையில 9க்கும் 12க்கும் உடையவர்னால கண்டிப்பா உங்களுக்கு அந்த வீட்டை அமைச்சு கொடுத்துருவாரு. அப்ப உங்களுக்கு இந்த அமைப்புல உங்களுக்கு சந்திர திசையோ செவ்வாய் திசையோ குரு திசையோ நடக்குங்கிற பட்சத்துல கண்டிப்பாக நீங்க வீடு கட்டுவீங்க. அப்ப நீங்க கேட்கலாம், சார் சில பேர் வந்து கட்டின வீட்டை வாங்கிட்டு போயிடுறாங்களே, அது எந்த அமைப்புன்னு கேட்டீங்கன்னா, இந்த 4ஆம் வீட்டுல எந்த லக்கணம்னு இங்க இருக்கலாம், 4ஆம் வீட்டுல சுக்கிரன் முழு வலிமையாக இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அவங்களுக்கு யாருக்காக யாரோ கட்டின வீட்டை இவங்க போய் இருந்து வாழக்கூடிய சூழல் அவங்களுக்கு ஏற்படும். இப்ப நிறைய நீங்க இந்த ப்ரோமோட்ஸ் எல்லாம் கட்டி கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வீட்டுல போய் வாழக்கூடிய யோகம் இந்த மாதிரி சுக்கிரன் வலுத்தவங்களுக்கு இருக்கும். சுக்கிரன் எங்க வலுப்பான்னு உங்களுக்கு தெரியும். இப்ப அதே மாதிரி நீங்க ஒரு துலா தனுசு லக்னமா இருக்கிறீங்க. தனுசு லக்னத்துக்கு 4ஆம் இடம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மீன வீடே தான். அந்த மீன வீட்டுல சுக்கிரன் வலுவாக இருக்கிறாரு. அந்த சுக்கிரனை குரு பார்க்கிறாரு, 5ஆம் பார்வையாகவோ 7ஆம் பார்வையாகவோ 9ஆம் பார்வையாக குரு பார்க்கிறாருங்கிற பட்சத்துல அந்த இடத்துல வந்து வளர்பிறை சந்திரன் இருக்கிறாரு. அந்த மாதிரி யோகம் இருந்தா நீங்க கட்டின வீட்டையே வாங்கிட்டு போகக்கூடிய யோகம் இருக்கும். எல்லாமே ரெடியா இருக்கும். நீங்க கிரையம் மட்டும் பண்ணீங்கன்னா போதும். அதான் புது வீடு, நீங்க போய் புண்ணியாச்சனை பண்ணிட்டு நீங்க அப்படியே அந்த வீட்டுல வாழக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டும். இது வீட்டுக்கு மட்டும் கிடையாது. 4ஆம் இடங்கிறது வீடு, வாகனம், தன் சுகம், தாயார், கல்வி, இந்த 5 விஷயத்தை கொடுக்கக்கூடியது. அப்ப அந்தந்த ஏஜ்ல என்ன வேணுமோ அது நடக்கும். இப்ப ஒரு 5 வயது பையனுக்கு, 5 வயது குழந்தைக்கு இது நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அந்த 5 வயது பையனுடைய அம்மா அப்பா அந்த வீட்டுக்கு போவாங்க.
அல்லது அவங்கள ஆல்ரெடி சொந்த வீட்டில் இருக்கிறாங்க, அந்த குழந்தைக்கு, அவங்க வீட்டுல இருக்கிற குழந்தைக்கு அது யோகம் வருதுன்னா ஒரு லக்ஸரியான காரு வாங்குவாங்க அல்லது தோட்டம் வாங்குவாங்க. ஏன்னா வீடு, வாகனம், கல்வி, தன் சுகம், தாயார்னு சொல்றோம் இல்லைங்களா? வீட்டுல ஒரு எப்படி சொல்றது, இன்னொரு ரூம் அடிஷனலா எடுத்து அந்த குழந்தைக்காக வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா. சில வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே ஹோம் தேட்டர்லாம் இருக்கும், ரொம்ப லக்ஸரியா இருக்கிற மாதிரி ஹோம் தேட்டர்லாம் பண்ணுவாங்க. இது எல்லாமே சுக்கிரனோட ஆதிபத்தியம் வரும். எது எது உங்களை என்டர்டெயின் பண்ணுதோ, எது எது உங்களை லக்ஸரியா வெளில உங்களை காமிக்குதோ, இது போல சுக்கிரனுடைய ஆதிபத்தியம். அப்ப சுக்கிரன் வலுவாக இருக்கும் பொழுது மேல் சொன்ன எல்லா விஷயங்களும் நடக்கும். சுக்கிரன் 75% சுபர், 25% தான் பாவர். அதை நிறைய நம்ம பேசியிருப்போம். அந்த 75% சுபரா இருக்கக்கூடிய சுக்கிரன் வாழ்வியல் சுகங்களை அனுபவிக்கக்கூடிய யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதான் உண்மை. அப்ப இந்த நான்காம் இடம் உங்களுக்கு வலுப்பெற்றிருந்து சுபத்துவம் அதிகமாக இருந்தால் நீங்களும் கண்டிப்பாக ஒரு வீட்டை அமைத்து அதில் கிரகப்பிரவேசம் செய்து சுகமாக நிம்மதியாக வாழக்கூடிய யோகம் உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். இது ஒரு சப்ஜெக்ட். அடுத்து, சார் நாங்க கட்ட ஆரம்பிச்சிட்டோம், ஏதோ ஒரு காரணத்துக்கு நின்று போயிருது அப்படின்னா, சில வீட்டுல பார்த்துட்டு பேஸ்மெண்டம் போட்டிருப்பாங்க, லிண்டன் வரைக்கும் செவர் வச்சிருப்பாங்க, உள்ளெல்லாம் புல்லு முளைக்கிற அளவுக்கு டைம் ஆயிரும், உள்ளெல்லாம் கோர புல்லு முளைச்சு கிடக்கும். அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அவங்க படுற கஷ்டத்தை விட சொந்த பந்தம்லாம் வந்து எனக்கு மாப்பிள்ள கட்டிட்டு இருந்தீங்க அப்படின்னு கிடக்குதுங்க, என்ன ஆச்சுங்க என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்டு கேட்டு அவங்கள மேலும் மேலும் துன்புறுத்துவாங்க, ஏன்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. அப்ப இது எப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இதுக்கு நான் வரிசையா சில விஷயங்களை சொல்றேன், நீங்க செக் பண்ணி பாருங்க. உங்களுடைய அந்த வீட்டோட அமைப்புல குழி பொருத்தம் ஒண்ணு சொல்லுவோம். குழி பொருத்தம், குழிக்கணக்கு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அந்த வீட்டுடைய வயதை குறிக்கிறது. அதுல ஏதாவது குறைவா வச்சிருந்திருக்கீங்க, அதாவது குழிக்கணக்கு சரியா மேட்ச் ஆகல அப்படின்னு சொன்னா கூட இந்த பிரபஞ்சம், இந்த பூமி, அந்த மண் வந்து இந்த வீடு உனக்கு சரியா வராதுன்னு சொல்லி அது ஒரு தடை ஏற்படுத்தும். நீங்க சரி பண்ணி கட்ட ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு அது சரியா இருக்கான்னு பாத்துக்கோங்க. அதே மாதிரி அந்த அந்த வீட்டுடைய அமைப்புல வந்து தெருக்கூத்து வருது, வாஸ்து பிரகாரம் நீங்க வந்து சரியான அளவீடுகள் நீங்க அதை அமைக்கல அப்படிங்கிற பட்சத்துல அதுவும் உங்களுக்கு வந்து சிரமத்தை ஏற்படுத்தும். மெயினா வாஸ்து குறைபாடோடு நீங்க ஆரம்பிக்கிறீங்க, அப்புறம் பாத்துக்கலாம், இது முதல்ல பேஸ்மெண்ட்டை முடிச்சுட்டு அப்புறம் நம்ம கனெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம், கண்டிப்பா கிடையவே கிடையாது. நீங்க போர் போடும் போதே வந்து விவரம் தெரிந்த ஒருத்தரை வைத்து, வாஸ்து அறிவுடைய ஒருத்தரை வச்சு என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்து ப்ராப்பரா நீங்க பிளான் பண்ணீங்கன்னா தான் இது சரியா வரும். இதுல நம்ம 5G அப்படின்னு ஒரு கால்குலேஷன் இருக்குது இந்த வாஸ்து முறையில. இந்த 5G அப்படின்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, மெயின் அந்த 5Gல முதல்ல வரக்கூடியது, முதல்ல நீங்க போர் எங்க போடுறீங்க, மழைநீர் சேகரிப்பு தொட்டி எங்க வைக்கிறீங்க? நிலத்தடி நீருக்கான அமைப்பு எங்க இருக்குது? அதை நிலத்தடி தொட்டினா வந்து போர் போட்டு தண்ணியை சேகரிப்போம் இல்லைங்களா, அது கரெக்டா வடகிழக்குல அமைக்கிறீங்களா இல்லை வேற எங்கேயாவது தள்ளி போயிருதா? நான்காவது விஷயம், மேல்நிலை தொட்டி. கண்டிப்பா மேல்நிலை தொட்டி குபேர மூலையில மேலதான் வரணும், இது கன்னி மூலையில தான் வரணும், அது வேற எங்கேயும் அமைச்சிடக்கூடாது. அடுத்தபடியாக செப்டிக் டேங்க் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த செப்டிக் டேங்க் நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, நமக்கு வடக்கு கிழக்கு பார்த்த சைட்டா இருக்குது, நம்ம வந்து அக்னி மூலையில போட்டுடலாம், அக்னி மூலையில போட்டு நம்ம ஆரம்பிச்சிட்டோம்னா உங்களுக்கு நாளைக்கு கிளீன் பண்றதுக்கு இலகுவாக இருக்கும். கண்டிப்பாக கிடையாது. அக்னி என்பது சுக்கிரனுடைய ஆதிபத்தியம் உள்ள ஒரு இடம். நீங்க அங்க செப்டிக் டேங்க் போட்டீங்கன்னா சுக்கிரன் வெளில போய் கேது வளர்ந்துருவாரு. அந்த வீட்டுல வந்து நீங்க சிறப்பாக வாழ முடியாது. வீட்டை கட்டி முடிச்சாதான் நீங்க வாழ முடியும். அப்படியே கட்டி முடிச்சா கூட அந்த வீட்டிற்குரிய பெண்களுக்கு தீரா உடல் நோய்களை கொடுக்குதுங்கிறது நிதர்சனமான உண்மை. உங்க குடும்பத்திலேயோ உங்க தெரிஞ்சவங்ககிட்டயோ அக்னி மூலையில யாராவது செப்டி டேங்க் போட்டிருக்காங்களோ அவங்க கேட்டு பாருங்க. கண்டிப்பா அந்த வீட்டுடைய பெண்களுக்கு தீராத குழப்பங்கள், தீராத நோய் வந்திருக்கும். அப்ப செப்டி டேங்க் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வாயு மூலையில தான் அமைக்கணும். அதுவும் எப்படி அமைக்கணும்னு கேட்டீங்கன்னா, மதர் செவர்னு சொல்லக்கூடிய வீட்டுடைய மெயின் செவத்துலையும் ஒட்டக்கூடாது, காம்பவுண்ட் செவரையும் டச் ஆகக்கூடாது. இடைப்பட்ட இடத்துல வந்து நீங்க ப்ராப்பரா போட்டீங்கன்னா மட்டும்தான் சரியா வரும். அப்ப கேட்பாங்க, சார் அப்படி நாங்க போடாம அப்படி நாங்க வந்து நாங்க ஒரு கிழக்கு பார்த்த வீட்டுக்கு வந்து நாங்க அந்த மாதிரி போட்டிருக்கிறோம், அதான் நீங்க சொல்ற மாதிரி வாயுமுள்ள போட்டிருந்தா கூட அதுல இருந்து வரக்கூடிய அந்த தண்ணீர் வந்து பாத்தீங்கன்னா வடகிழக்குல தானே வந்து சேரும், வடகிழக்குல வந்து தானே திரும்பும். ஆமா, வடகிழக்குல வந்து ரோட்ல இருந்து நீங்க வந்து அக்னிமுல்ல கொண்டு போய் ரோட்டுக்கு வெளில நீங்க விட்டுக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. அதுல வர்றது வந்து நீர் மட்டும்தான், அதுவும் வந்து அது தெளிந்த நீர். எந்த ஒரு இடத்துலையுமே வந்து கழிவுகள் வரப்போறது கிடையாது. கழிவு நீரை கழிவை சுத்தம் பண்றதுக்கு வந்து நீங்க ஒரு ட்ரைனேஜ் மாதிரி கொடுத்தா நீங்க பைப் வச்சு தான் சுத்தம் பண்ணி ஆகணும். அது இன்னைக்கு நிறைய வந்து பாத்தீங்கன்னா பயோகேஸ் மெத்தட் வந்துருச்சு, அதுவே வேப்பர் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி அமைச்சுக்கலாம். அப்ப வாஸ்து பிரகாரம் நீங்கள் செய்யும் பொழுது அந்த வீடு எந்த ஒரு தங்கு தடையும் இல்லாம நடக்குது. ஸோ அப்ப தடையாகி போச்சு, என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல நீங்க பண்ண வேண்டியது உங்க குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. குலதெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. அங்கிருந்து திருநீர் எடுத்துட்டு வந்து தண்ணியில கலக்கி அந்த வீட்டுல வந்து மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு தெளிச்சு விடுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீட்டை சுத்தம் பண்ணிருங்க. மறுபடியும் ஆரம்பிக்கிறதுக்கான முயற்சி பண்ணுங்க. நான் மேல் சொன்ன அந்த விஷயங்கள் ஜாதகத்துல 4ஆம் இடம் சிறப்பா இருந்து நீங்க ஆரம்பிச்சிட்டீங்க. இப்ப அதுல ஒரு தடை இருக்குன்னா உங்க ஜாதகத்தை அருகாமையில் இருக்கக்கூடிய ஜோதிடத்தை கொடுத்து கேட்டுக்குங்க. வீடு தடையா இருக்கு சார், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டுக்குங்க. அடுத்தபடியாக உங்கள் வீடு கட்டிக்கிட்டு இருக்கிற அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கோயில்ல போய் அபிஷேகத்துக்கு கொடுங்க, அபிஷேகம் பண்ணுங்க. அது மிக மிக சிறப்பாக கொடுக்கும். சார் அது ரெண்டுமே நாங்கள் பண்ணிட்டோம், இன்னும் எங்களுக்கு நடக்கலை, இன்னுமே வந்து சிரமமா இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க மூணாவது விஷயமா அந்த பிளானை மறுபடியும் செக் பண்ணுங்க.
வாஸ்து பிரகாரம் நான் சொன்ன அந்த குழிக்கணக்கெல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்து அதை ஆரம்பிங்க. கண்டிப்பா உங்களுக்கு அந்த வீடு சிறப்பாக முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் மறுபடியும் சொல்றேன், ஒரு வீடு என்பது ஒரு தனி மனிதனின் அடையாளம். அது சிறப்பாக அமையும் போது இந்த சமுதாயத்தில் அவருக்குன்னு ஒரு மதிப்பு மரியாதை கூடுவது என்பது மறுக்க முடியாத உண்மை. உங்களுக்கும் அந்த பாக்கியம் எல்லாம் வல்ல இறைவனின் அருளால் கிடைக்கணும்னு நான் மனதார வேண்டிக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தலைப்பில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் அவினாசி சுரேஷ் பாண்டியன். வாழ்க வளமுடன்.